கேப்டன் விஜயகாந்த் அவரை விரும்பி காதலித்த நடிகை ராதிகா அவங்க தான். அவங்க ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர் கூட நடிக்கிறதுக்கு மறுத்தாங்க. கருப்பாக இருக்கிற நடிகர் கூட நடிக்கவே மாட்டேன்னு சொல்லி விஜயகாந்த் அவரை துஷ்டமாக இது பண்ணாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கேப்டனோட திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு திரைப்படங்களில் தொடர்ந்து கண்டினியூவாக நடித்தது ராதிகா அவங்க தான் கேப்டனோட நடிச்சிருக்கிறாங்க அதிகமாக. அதில் நடித்ததில் கேப்டன் மீது அதிக அன்பு பாசம் கொண்டு காதலில் விழுந்துட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, விஜயகாந்த் சார் ஆரம்பத்தில் ரஜினிகாந்த் அவர் மாதிரி தான் கேர் ஸ்டைல் வச்சுருப்பாப்புல. அந்த ஆரம்ப கேர் ஸ்டைலை அப்படி மேல்நீக்கி தூக்கி சீவி ஸ்டைல் ஆக்குனதே ராதிகா அவங்க தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த பரட்டை தலையாக இருந்ததை ஒவ்வொரு படத்துலையுமே விஜய் நீங்கள் இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், விஜய் நீங்கள் இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லி விஜயகாந்த் அவர் மேலே ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒரு அந்யோன்யமாக நல்லா ஒரு பழகக்கூடிய ஒரு நண்பராக தான் ஆரம்பத்தில் பழகியிருக்காங்க. பழகுன அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, கேப்டனுக்கும் பிடிச்சிருக்குது ராதிகாவை. ராதிகாவை திருமணம் பண்ணதுன்னு கேப்டன் முடிவு பண்ணிட்டாங்க. அந்த டயத்தில் அவரோட நட்பின் இலக்கணமாக கொண்ட ராவுத்தர், இல்லை விஜய் நீ அவங்கள பண்ணால் நல்லா இருக்காது, சாதக ரீதியில் உனக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே விஜயும் பொறுத்த வரைக்கும் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வேணான்ட்டார். ஏன்னா நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர் தான் கேப்டன் விஜயகாந்த். ராதிகா அவங்களும் அந்த லவ் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு சாரி எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க மொத்தமாக. சரி ஓகே நம்ம அவரை திருமணம் பண்ணணும்னு சொல்லி எல்லாத்தையுமே தன்னோட கல்யாணத்துக்கு ஏற்பாடாக எல்லா சகல விஷயங்களையுமே ராதிகா செஞ்சுட்டாங்க. முகூர்த்தப்பட்டு அப்படி இப்படி எல்லாத்தையும் எடுத்து வைக்கும்போது ராவுத்தர் வந்து அந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லி இது பண்ண பிறகு திடீர்னு வேலூரில் ஒரு பொண்ணை பார்க்கணும்னு சொல்லி அங்கே தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை பார்த்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ராதிகா அவர்கள் அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெறுப்போட பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிற ஒருத்தரை போய் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க இவர் மேலே இருக்க ஒரு வெறுப்பில். ஏன்னா கேப்டன் மீது மிக அதிகமாக விரும்பி லவ் பண்ணிய ஒரு நடிகையாக இருந்தால் அது ராதிகா தான் அவங்க தான். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா கேப்டனோட எந்த படத்திலும் நடிக்கலை, எந்த ஒரு இதுக்கும் வரல. அப்படி ஒரு விஷயமாக நடந்த விஷயம் பத்திரிகையிலையும் நியூஸ் வந்தது. இடையில இப்போ சித்ரா லட்சுமணனிடம் டி ப்ரொடியூசர் சிவா அவர்கள் இடையில அந்த விஷயத்தை பற்றி கொஞ்சம் பகிர்ந்துக்கிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டனை லவ் பண்ண ஒரே ஆள்.